Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மூணு சைட்டில் நம்ம டெபாசிட் பண்ணியிருந்தோம். அதோட விட்ரால் தான் பார்க்க போகிறோம். விட்ரால் இதில் சூப்பராக நம்ம ஏர்னிங் பண்ணலாம். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ கண்டிப்பாக யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறப்ப நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ பார்க்குறீங்க ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க, கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் என்ன அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ண நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாம போகலாம். இந்த வீடியோவில் நிறைய டீட்டெயில் சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மூணு மைனிங் சைட்டுமே எப்படி ஓப்பன் பண்ணணும்னு தெரியாதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் பெஸ்ட் கிரிப்டோ மைனிங் சைட்டுன்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன். அதை ஓப்பன் பண்ணி அதில் உள்ள எல்லா சைட்லேயுமே நீங்கள் ஏர்னிங் பண்ணலாம். அதில் உள்ள எல்லாமே இப்போ ட்ரஸ்டடாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அதனால் கண்டிப்பாக அதில் எல்லாமே மைனிங் ஸ்டார்ட் பண்ணி விட்ருங்க. நீங்கள் பே பண்ண அவசியம் இல்லை, அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். அதில் ஃப்ரீயாக மைனிங்கை ஸ்டார்ட் பண்ணி விட்ருங்க. ஆனால் அதில் இப்போ பக்காவாக விட்ரால் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மைனிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அந்த ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பார்த்து செக் பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது லைட் காயின் தான். இப்போ எனக்கு லைட் காயினில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு முப்பத்தி ரெண்டு டாலர் இருக்குது. இதான் இப்போ விட்ரால் எடுக்க போகிறோம். இப்போ என் ட்ரஸ்ட் வாலெட்டில் லைட் காயின் பேலன்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் டாலர் தான் இருக்குது. இப்போ இதான் விட்ரால் எடுக்க போகிறோம். இப்போ விட்ராலை கிளிக் பண்ணுறேன். இதில் ஆல்ரெடி நம்ம வேலட் அட்ரஸ் எல்லாம் என்ட்ரு பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த ப்ளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி இந்த சைட்டை எப்படி ஓப்பன் பண்ணணுன்னு பார்ப்பீங்களா, அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன் வேலட் அட்ரஸ்லாம் எப்படி நம்ம ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதில் இப்போ டாலர் நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். நம்ம இப்போ முப்பத்தி ரெண்டு எடுக்க போகிறோம். நான் இப்போ முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு டாலர் நான் என்ட்ரு பண்ணியிருக்கேன். இப்போ நான் ரிக்வெஸ்ட்டாக கிளிக் பண்ணுறேன். இதில் நம்ம வேலட் அட்ரஸ்ஸு லைட் காயினை எவ்வளோ விட்ரால் கொடுக்காங்கன்னு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. செக் பண்ணிட்டு கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுங்கள். விட்ரால் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. இதில் நம்மளுக்கு விட்ரால் ஐடி, விட்ரால் சக்ஸஸ்ஃபுல்னு எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விட்ரால் ஐடி எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ட்ரஸ்ட் வாலெட்டை செக் பண்ணிடலாம்.
ட்ரஸ்ட் வேலெட்டில் இன்னும் விட்ரால் கொடுக்கல, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளே அடுத்த சைட்டை பார்த்துடலாம். அடுத்த நம்ம டிஆர்எக்ஸை பார்த்துடலாம். டிஆர்எக்ஸில் எனக்கு பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னா பத்தொம்போது புள்ளி எழுபத்தெட்டு இருக்குது. இப்போது இதான் நம்ம விட்ரால் எடுக்க போகிறோம். இதில் எனக்கு எவ்வளோ இருக்குன்னா ஜீரோ புள்ளி எயிட் செவன் டாலர் வந்து இதில் டிஆர்எக்ஸ் பேலன்ஸ் இருக்குது. இப்போ விட்ராலை கிளிக் பண்ணுறேன். டிஆர்எக்ஸஸ் இதில் செலக்ட் பண்ணிக்கிறேன். அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணிக்கிறேன். எல்லா அமௌண்ட்டையும் என்ட்ரு பண்ணிட்டேன். இப்போ ரிக்வஸ்டரை கிளிக் பண்ணுறேன். நம்ம வேலட் அட்ரஸ் இதில் நம்ம விட்ரால் கொடுத்த அமௌண்ட் எல்லாமே இதில் என்ட்ரு பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுங்கள். இதை நம்மளுக்கு விட்ரால் சக்ஸஸ்ஃபுல்லியாக கொடுத்துட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் நம்ம வேலெட்டுக்கு ரிசீவ் ஆகும். நம்ம ட்ரஸ்ட் வேலெட்டை செக் பண்ணி பார்த்துடலாம். டிஆர்எக்ஸ் வந்து நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாகவே ரிசீவ் ஆகிட்டு பேலன்ஸ் அப்படியே நம்ம உங்களுக்கு லைவாகவே இப்போ காமிச்சிட்ருக்கு. அப்படியே நம்மளுக்கு டிஆர்எக்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டு. லைட் காயினை செக் பண்ணிடலாம். நம்ம லைட் காயினை விட்ரால் கொடுத்துட்டாங்க. நம்ம முப்பத்தி ரெண்டு சம்திங் டாலர் வந்து நம்ம விட்ரால் கொடுத்துருந்தோம். ஃபீஸ் எதுவுமே பிடிக்காமல் அப்படியே நம்மளுக்கு விட்ரால் கொடுத்துட்டாங்க. அடுத்து நம்ம டாட் காயின் தான் விட்ரால் எடுக்க போகிறோம். டாட் காயின் வந்து நான் மினி வேலெட்டில் அட்ரஸ் தான் நான் கொடுத்துருந்தேன். இதில் இப்போ டாட் காயின் பேலன்ஸ் வந்து ஜீரோ தான் இருக்குது. இப்போ டாட் காயின் வந்து எனக்கு இதில் பார்த்துருங்க, டாட் காயின் இப்போ ஜீரோவில் தான் இருக்குது. இப்போ டாட் காயின் சைட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து எனக்கு இருபத்தொரு டாலர் பேலன்ஸ் இருக்குது. இதான் இப்போ விட்ரால் எடுக்க போகிறோம். விட்ராலை கிளிக் பண்ணுறேன். டாட் காயினை செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணுறேன். புள்ளி பதிமூணு என்ட்ரு பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். உங்கள் வேலட் அட்ரஸ் நீங்கள் டாட் காயினாக உங்களுக்கு எவ்வளோ விட்ரால் கிடைக்கும் எல்லாமே எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. செக் பண்ணிட்டு கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுங்கள். இதுவும் விட்ரால் சக்ஸஸ் பண்ணி எல்லாம் மென்ஷன் பண்ணி வேலட் அட்ரஸோடு இதில் என்ட்ரு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ட்ரெஸ்ட் வேலெட்டை செக் பண்ணிடலாம்.
இது நம்ம விட்ரால் கொடுக்கல, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகலாம். நம்ம அதுக்குள்ளே நம்ம லைட் காயினில் டெபாசிட் பண்ணலாம் இந்த மந்த்துக்குள்ளது. இப்போ நம்ம விட்ரால் எடுத்த வந்து போன மந்த்துக்குள்ளது, இப்போ இந்த மந்த்துக்குள்ளதை நம்ம டெபாசிட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் போன மாதம் வந்து முப்பது டாலர் டெபாசிட் பண்ணேன். இப்போ என் விட்ரால் ஹிஸ்ட்ரியை பார்க்குறேன் பாருங்கள். நான் முப்பது டாலர் டெபாசிட் பண்ணி இந்த மாதம் நான் எவ்வளோ விட்ரால் எடுத்திருக்கேன்னு இதுலேயே உங்களுக்கு ஷோ ஆகும். நம்ம இப்போது ஒரு பன்னெண்டு டாலர் விட்ரால் எடுத்திருக்கேன். இப்போது முப்பத்தி ரெண்டு டாலர் விட்ரால் எடுத்திருக்கேன். நான் வந்து முப்பது டாலர் டெபாசிட் பண்ணேன், பண்ணி இந்த ப்ராஃபிட் எடுத்திருக்கேன். அது எப்படி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போது இப்போ நான் என் கேமரா ஓப்பன் பண்ணுறேன். கேமரா ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் எப்படி டெபாசிட் பண்ணணும்னு நம்ம செக் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து டென் டாலர் பிளானை வந்து மூணு இது ஆக்டிவேஷன் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஒரு டேக்கு வந்து ஒன்று புள்ளி ஒன்று டாலர் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ நான் என் கேமரா ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நம்ம சின்ன கணக்கு ஒன்று போட்டுருவோம். நம்ம முப்பது டாலர் டெபாசிட் பண்ணுறோம். முப்பது டாலர் டெபாசிட் பண்ணுறோம், அதான் பத்து பத்தாக பண்ணுறோம். அப்போ நம்மளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும்னா மூணு புள்ளி மூணு கிடைக்கும். மூணு டாலர் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மூணு புள்ளி மூணு டாலர் பத்து டாலராக எப்போ ஆகும்னா மூணு நாள்லேயே பத்து டாலர் ஆயிரும். இது டே ஒன்னில் நம்ம பண்ணுறோம். டே ஃபோரில் உங்களுக்கு பத்து டாலர் ஆயிரும். டே ஃபோரில் இன்னொரு பத்து டாலர் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க. டெபாசிட் பண்ணிங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடாது, அதில் உங்களுக்கு ப்ராஃபிட் வரலாம். அதையும் நீங்கள் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா நாலு புள்ளி நாலு கிடைக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு மறுபடியும் இதாயிரும். அப்போது டே சிக்ஸில் மத் மறுபடியும் ஒரு பத்து டாலர் நீங்கள் போடுறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்குன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு கிடைக்கும். மறுபடியும் நீங்கள் எட்டாம் தேதி அந்த பத்து டாலர் அப்டேட் பண்ணுறீங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா ஆறு புள்ளி ஆறு கிடைக்கும். மறுபடியும் நீங்கள் பத்தாம் தேதி பத்து டாலர் அப்டேட் பண்ணுறீங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா ஏழு புள்ளி ஏழு கிடைக்கும். அப்புறம் நீங்கள் மறுபடியும் பன்னெண்டாம் தேதி ஒரு பத்து டாலர் அப்டேட் பண்ணுறீங்க. அதில் வந்து வர்ற ப்ராஃபிட்டே நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா எட்டு புள்ளி எட்டு கிடைக்கும். அப்புறம் நீங்கள் மறுபடியும் பதினாலாம் தேதி ஒரு பத்து டாலர் அப்டேட் பண்ணுறீங்க. இப்போ உங்களுக்கு எப்படி கிடைக்குன்னா இந்த பிளான் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருக்கும் பதினாலாம் தேதிங்கல. அப்போ உங்களுக்கு மறுபடியும் எட்டு புள்ளி எட்டு தான் அப்டேட் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பதினாறாம் தேதி மறுபடியும் ஒரு பத்து டாலர் அப்டேட் பண்ணுறீங்க. இப்போ உங்களுக்கு ஒம்பது புள்ளி ஒம்பது கிடைக்கும் ஒரு நாளைக்கு. அப்புறம் நீங்கள் பதினேழாம் தேதியே பத்து டாலர் அப்டேட் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் அப்டேட் பண்ணி பதினேழாந்தேதி அப்டேட் பண்ணால் உங்களுக்கு பத்து புள்ளி ஒன்று கிடைக்கும்.
பத்து புள்ளி ஒன்று கிடைக்குமா? அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு பதினெட்டாந்தேதி அப்டேட் பண்ணுங்கள். பதினெட்டாந்தேதி நீங்கள் அப்டேட் பண்ணும்போது இந்த ரெண்டு பிளானுமே உங்களுக்கு க்ளோஸ் ஆகிருக்கும். அப்போ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா, நீங்கள் பத்து டாலர் அப்டேட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா உங்களுக்கு ஒரு எட்டு சம்திங் தான் கிடைக்கும். எட்டு சம்திங் கிடைக்குமா? நீங்கள் இருபதாந்தேதி லாஸ்ட் அப்டேட் பண்ணுறீங்க, பத்து டாலர் டெபாசிட் பண்ணுறீங்க. இந்த இருபதாம் தேதியோடு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்டேட் பண்ணக்கூடாது. ஒன்றாந்தேதி அப்போ தான் நீங்கள் விட்ரால் எடுக்க முடியும். எப்படின்னா அப்போது நீங்கள் ஒன்றாந்தேதி விட்ரால் எடுக்கிறதுல உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும்னா, நீங்கள் பத்து டாலர் மூணாக டெபாசிட் பண்ணியிருப்பீங்களா, அதுக்கு ஒரு மூணு டாலர் கிடைக்கும் உங்களுக்கு. மூணு கிடைக்கா? மூணு. அப்புறம் இதுக்கு ஒரு பத்து நாள்லேயே மூணு டாலர் கிடச்சிருமா? அதுக்கப்புறம் உங்களுக்கு இது நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. மொத்தம் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு பதிமூணு, எப்படியும் பதினாலு டாலர் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடும் ஒரு மாதத்துக்கு. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் முப்பது டாலர் டெபாசிட் பண்ணுறீங்க, அப்போ உங்களுக்கு கிடைக்கும் எவ்வளோ கிடைக்கும்னா நாற்பத்தி நாலு டாலர் கிடைக்கும் உங்களுக்கு ஒரு மாதம் கழிச்சு. அப்போ உங்களுக்கு பதினாலு டாலர் வந்து ஒரு மாதத்தில் ப்ராஃபிட் ஆகும். அதனால் இது சூப்பர் பிளான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இப்போ ஏர்னிங் சைட்டை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்ம இதில் டெபாசிட் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம டாட் காயினை செக் பண்ணிடலாம். விட்டால் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ நம்மளுக்கு டாட் காயினும் விட்டால் கொடுத்துட்டாங்க. இருபத்தொரு டாலர் நம்மளுக்கு விட்டால் வந்துட்டு. இப்போ நம்ம லைட் காயினில் தான் டெபாசிட் பண்ண போகிறோம். என் வேலெட்டை மாற்றிக்கிறேன். வேலெட்டை சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ ஏர்னிங் சைட்டை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு பத்து டாலர் டெபாசிட் பண்ண போகிறேன். நிறைய பேர் எப்படி டெபாசிட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்கிங்க. நீங்கள் வந்து நம்ம கம்மியாக டெபாசிட் பண்ணி எப்படி நம்ம ப்ராஃபிட் பார்க்கலான்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்கன்னா, நம்ம டெபாசிட் பண்ணுற மாதிரினா கூட பரவாயில்ல, ஆனால் எனக்கு ப்ராஃபிட் வரணும் அந்த மாதிரி கேட்குறீங்க. இந்த சைட்டை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஆனால் பெரிய அமௌண்ட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா மைனிங் சைட்லாம் எப்போ க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. நான் ஏன் மூணு சைட்டில் பிரித்து டெபாசிட் பண்ணியிருக்கேன்னா, மூணு சைட்டும் ஒரே நேரம் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. அதனால நான் மூணு சைட்டில் பிரித்து டெபாசிட் பண்ணியிருக்கேன். ஒரு சைட்டு க்ளோஸ் பண்ணாலும் ஒரு சைட்டு எனக்கு பேக்கப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நிறைய அமௌண்ட் டெபாசிட் பண்ணாதீங்க கண்டிப்பாக. இப்போ சென்டை கிளிக் பண்ணேன்னா இப்போ பத்து டாலர் நான் டெபாசிட் பண்ண போகிறேன். சென்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு வேலட் அட்ரஸும் அமௌண்ட்டும் காமிக்கும். வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிடுங்க. காப்பி பண்ண வேலட் அட்ரஸை பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அமௌண்ட்டை நான் காப்பி பண்ணிக்கிறேன். அமௌண்ட்டையும் இதில் பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன்.
கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். இப்போ இதில் பெண்டிங்னு கொடுத்துருக்காங்க. நம்ம மூணு சைட்டுமே ஒரே சேம் டைப் தான் விடு டெபாசிட் பண்ணுறது. இப்போ பாருங்கள், இதில் பெண்டிங்னு கொடுத்துருந்தாங்க. மூணு சைட்டுமே உங்களுக்கு சேம் டைப் தான் டெபாசிட் பண்ணுறது. நான் மூணு சைட்லேயுமே ஓனாக நான் டெபாசிட் பண்ணியிருந்தேன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த் ஆகும். அதனால் நான் ஒரு இது மட்டும் நான் டெபாசிட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து நீங்களே டெபாசிட் பண்ணிக்கிடுங்க. உங்கள் ஓன் விருப்பத்தில் உங்கள் ஓன் ரிஸ்கில் நீங்கள் டெபாசிட் பண்ண விரும்புனா பண்ணிக்கிடுங்க. நீங்கள் டிஆர்எக்ஸ் சைட்லேயும் டெபாசிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிளான் காமிப்பாங்க. இதில் நீங்கள் பத்து டாலர் கிளிக் பண்ணி எந்த காயினில் டெபாசிட் பண்ண போகிறீங்க, டிஆர்எக்ஸ்னால் டிஆர்எக்ஸ் வச்சு சென்டை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேலட் அட்ரஸும் காமிக்கும். நீங்கள் எவ்வளோ டிஆர்எக்ஸ் டெபாசிட் பண்ணோம் அந்த அமௌண்ட்டை காமிக்கும். இப்போ நான் வேலட் அட்ரஸை காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிட்டு என் ட்ரஸ்ட் வாலெட்டை ஓப்பன் பண்ணுறேன். நம்ம இப்போ மூணு சைட்லையும் டெபாசிட் பண்ணியாச்சு. லைட் காயினில் வந்து நம்ம முப்பது டாலர் டெபாசிட் பண்ணியிருக்கோம். அதுக்கு இவங்க மூவாயிரம் ஜிஹெச் மைனிங் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்து பத்தா மூணு ஆட்டை நான் டெபாசிட் பண்ணியிருக்கேன் இதில். இப்போது நம்ம இதில் வந்து முப்பத்தி ரெண்டு டாலர் தான் நீங்கள் விட்ரால் எடுத்திருக்கீங்க. விட்ரால் எடுத்துகிட்டு முப்பது டாலர் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க. இதில் எங்கே ப்ராஃபிட் இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா இதில் உங்களுக்கு டேட்டே போட்டிருப்பாங்க. நான் வந்து ஒரு பன்னெண்டு டாலர் இருபத்தி ஓராந்தேதி நான் வந்து விட்ரால் பண்ணி எடுத்துட்டேன் என் தேவைக்காக. அதனால் நான் இப்போது முப்பத்தி ரெண்டு டாலர், அப்படி இல்லைன்னா எனக்கு முப்பத்தி நாலு நாற்பத்தி நாலு டாலர் வந்து இப்போ வந்து கிடச்சிருக்கும். இந்த மாதம் வந்து நான் முப்பது டாலர் போட்டிருந்தா எனக்கு பதினாறு டாலர் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கும் இந்த சைட்டில். இப்போ நம்ம டெபாசிட் பண்ண அமௌண்ட்டுக்கு இதில் ஜிஹெச் பவரை இன்க்ரீஸ் பண்ணி விட்டாங்க. அடுத்த சைட்டை பார்த்துடலாம். இதில் நான் வந்து இருபது டாலர் விட்ரால் பண்ணி எடுத்திருந்தேன். இருபது டாலரும் டெபாசிட் பண்ணிட்டேன். இதில் எனக்கு ரெண்டாயிரம் ஜிஹெச் மைனிங் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஏன் இதில் என் விட்ரால் ஹிஸ்ட்ரியை காமிக்கிறேன்னா, இன்றைக்கி முப்பதாந்தேதி நம்ம வந்து பத்தொம்போது சில்லற டாலர் விட்ரால் பண்ணி எடுத்திருந்தோம். நான் இருபதாந்தேதி, பத்தொம்போதாந்தேதி, பதினெட்டாந்தேதி என் தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நான் இதில் விட்ரால் பண்ணி எடுத்துகிட்டே இருப்பேன். இப்படி ஒன்றாந்தேதி நான் டெபாசிட் பண்ணுறத இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்கு நான் விட்ரால் பண்ணி எடுத்திருப்பேன். நீங்கள் கேட்கலாம், நம்ம ஏன் ஒன்றாந்தேதி விட்ரால் பண்ணி எடுக்கணும், அதில் அப்படியே அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கலாமேன்னு சொல்லிட்டு. அப்போ தான் உங்களுக்கு ஒரு கணக்கு வரும். நீங்கள் அதிலே அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இவங்க விட்ரால் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியாமல் போயிடும். அதனால் நீங்கள் வந்து ஒன்றாந்தேதி இப்போ முப்பத்தோராந்தேதி நான் டெபாசிட் பண்ணியிருக்கேன். எனக்கு நேற்றோட மைனிங் பவர் எல்லாமே முடிஞ்சிட்டு, அதனால் நான் முப்பத்தாந்தேதி விட்ரால் எடுத்து டெபாசிட் விட்ரால் எடுத்து அந்த அமௌண்ட்டை உங்கள் ப்ராஃபிட்டை நவுட்டிட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கேன். மாதம் மாதம் இதை கண்டினியூவாக பண்ணிட்டுருங்க. கண்டிப்பாக இதில் பெரிய அமௌண்ட் போடாதீங்க, சின்ன அமௌண்ட் கண்டிப்பாக இதில் போட்டு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டாட் காயின்லேயும் பாருங்கள், நான் டாட் காயின்லேயும் இருபது டாலர் டெபாசிட் பண்ணிட்டேன். இதுலேயும் எனக்கு வந்து ரெண்டாயிரம் ஜிஹெச் மைனிங் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு, இதுலேயும் நான் ஹிஸ்ட்ரியை காமிக்கேன், விட்ரால் ஹிஸ்ட்ரியை. இதுலேயும் விட்ரால் ஹிஸ்ட்ரியை பாருங்கள். இது வந்து முப்பதாந்தேதி இன்றைக்கி எடுத்தது. அப்புறம் நான் டாட்ஸ் காயின் பதினோராந்தேதி எடுத்திருக்கேன், ஏழாந்தேதியும் விட்ரால் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு ஆறு டாலர் எடுத்திருக்கேன், ஒரு பத்து டாலர் எடுத்திருக்கேன். இது லைட் காயினில் இதெல்லாம் நம்மளுக்கு போனஸாக கொடுக்குறது, இதெல்லாம் நம்ம உடனே எடுத்துக்கலாம், அது நம்ம இஷ்டம் தான். இந்த மாதிரி நீங்களும் இதில் ட்ரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதுலேயும் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக பெரிய அமௌண்ட் போடாங்க, சின்ன அமௌண்ட் போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்தால் பெரிய அமௌண்ட் பாருங்கள். அதுவும் இல்லாமல் நான் இதை வச்சு மட்டும் இதில் டெபாசிட் பண்ணல. இப்போ நான் ட்ரஸ்ட் பைலட் ஆப்பை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ ட்ரஸ்ட் பைலட் ஆப்பில் நான் இந்த வெப்சைட்டை வந்து காப்பி பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ட்ரஸ்ட் பைலட்டில் இவங்க ரேட்டிங் எவ்வளோ கொடுத்துருக்கான்னு பாருங்கள், ஃபோர் பாயிண்ட் ஃபோர் கொடுத்துருக்காங்க இதில். அதுலேயே ஃபைவ் ஸ்டார் வந்து எத்தனை பேர், எழுபத்தாறு பர்சன்ட் வந்து ஃபைவ் ஸ்டார் தான் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. மீதி உள்ளவங்க மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க. எப்படியும் பைனான்ஸ் அப்போ நம்ம வேட்டில் வந்து பெஸ்ட்டாக சொல்லிகிட்டு இருக்கோம் பைனான்ஸையே. ஆனால் அதுக்கும் ரேட்டிங் கம்மியாக தானே இருக்குது. ஃபோர் பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தாலும் நல்ல ரேட்டிங் தான். இதுக்கு இவங்க வந்து எழுபத்தாறு பர்சன்ட் வேறு வந்து ஃபைவ் ஸ்டாரே ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த எல்டிசி ஆட்டோ மைனிங்க்கு இப்போ நம்ம அடுத்த சைட்டை செக் பண்ணி பார்த்துடலாம் பாருங்கள். இப்போ டிஆர்எக்ஸை நான் செக் பண்ணுறேன். இதுக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங் கொடுத்துருக்காங்க ட்ரஸ்ட் பைலட்டில் வந்து. அதுக்கு வந்து எழுபது பர்சன்ட் பேர் வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. மீதி உள்ளவங்க வந்து கம்மியாக ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. மொத்தம் டோட்டல் எத்தனை பேர் ரேட்டிங் கொடுக்குன்னா அறநூற்றி ஐம்பத்தொம்போது பேர் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் அப்போ எப்படியும் ஒரு ஐநூறு பேராட்டு ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருக்காங்க இதுக்கு ரேட்டிங். இதுவும் ஒரு நல்ல ரேட்டிங் தான். அடுத்த டாட்ச் காயினும் செக் பண்ணிடலாம்.
டாஜ் காயினுக்கு ரேட்டிங் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் வரை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டாஜ் காயின் வந்து இப்போது லான்ச் ஆகி கம்மியான நாள் தான் ஆகுது. அதனால் முந்நூற்றி அறுபது பேர் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் எண்பத்தோரு பர்சன்ட் வந்து ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருக்காங்க இதில் வந்து. அதனால் இந்த மூணுலேயும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அமௌண்ட்டு பெருசாக போடாங்க. நான் இன்னும் அமௌண்ட் பெருசாக போட்டு டெஸ்ட் பண்ணல. இது வரைக்கும் பத்து டாலர் முப்பது டாலர் போட்டு தான் நான் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட் எதுவுமே நான் இன்னும் போட்டு டெஸ்ட் பண்ணல. அதனால் நீங்களும் பெரிய அமௌண்ட்டு போடாதீங்க, சின்ன அமௌண்ட் போட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சின்ன அமௌண்ட் நம்ம டெபாசிட் பண்ணுற மாதிரி, ஆனால் டெபாசிட் பண்ணாலும் ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி ஒரு சைட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மூணு சைட்லேயும் நீங்கள் டெபாசிட் பண்ணி ப்ராஃபிட் பார்க்கலாம். இந்த மூணு சைட்டுமே ப்ராப்பராக உங்களுக்கு மெயில் கொடுத்து தான் ஆக்டிவேஷன் போடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக தான் இருக்கும். அதனால் இந்த சைட் வந்து மைனிங் சைட் எல்லாமே லாங் டைம் வரும்னு என்னால் சொல்ல முடியாது. இது வந்து கண்டிப்பாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்து இந்த சைட் வந்து ப்ராஃபிட் வரலாம். அது வந்து நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். ஆனால் எப்போ க்ளோஸ் ஆகும்னு தெரியாதுங்கிறனால நான் மூணு சைட்லேயும் டெபாசிட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒன்று க்ளோஸ் ஆனால் ஒன்று பேக்கப் கொடுக்கும், பேக்கப்பாக இருக்கும். அதனால் நான் மூணு இதுலையுமே டெபாசிட் பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே என் டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகலாம். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.